இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈவேரா பெரியார் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து இவரோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு வெங்கட ராமசாமி நாயக்கர். ஸோ இவர் வந்து நாயக்கர் வகுப்பை சார்ந்தவங்க. அதனால நாயக்கர் அப்படிங்கிற நேம் வந்து அவரோட அந்த நேமுக்கு பின்னால் இருக்கும். நம்ம மோஸ்ட்லி அவரை தெரிஞ்சுக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவேரா பெரியார் இல்லைன்னா பெரியார். மோஸ்ட்லி எல்லாருமே பெரியார் அப்படி தான் சொல்லுவோம். இவரோட நிறைய போராட்டங்களை வந்து இவர் பங்கெடுத்திருக்காரு. நிறைய போராட்டங்கள்ல இவரே முன்னின்று நடத்தியிருக்காரு. மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜாதியை ஒழிக்கணும், மூட நம்பிக்கையை ஒழிக்கணும், அப்புறம் பெண்களோட விடுதலைக்காக நிறைய போராடி இருப்பார். நிறைய விஷயங்கள்ல முன்னால் என்னென்ன நடத்தியிருப்பார். இவர் வந்து பேசிக்காக வந்து ஒரு வசதியான ஒரு குடும்பத்தை சார்ந்தவங்க. இவங்க அப்பா வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன். ஸோ இவர் நாயக்கர் வகுப்பை சார்ந்ததுனால அந்த நாயக்கர் அங்கே அந்த வகு ஜாதி வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு பெரிய உயர்ந்த ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு கருதிட்டு இருந்தாங்க. ஸோ அதனாலே இவருக்கு வந்து ஒரு வெறுப்பு வரும் அதில். ஓகே, இந்த ஜாதி அதெல்லாம் ஒழிக்கணும், ஜாதி ஜாதி மதம் இதை இதை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் அவருக்குள்ளால தோன்றிச்சு. இதனால் அந்த ஜாதினால் உள்ள அந்த கொடுமைகள், அதுக்கப்புறம் தீண்டாமை, மூட நம்பிக்கை, அப்புறம் பெண்களுக்கு பெண்களுக்கு எதிரான ம மனநிலை, இதெல்லாத்தையும் வந்து அவர் ரொம்பவே எதிர்த்துட்டு இருந்தார். ஸோ பெண்களுக்கு எதிராக இருக்கிறது, அப்புறம் இந்த ஜாதி, இதில் இந்த இதில் வர்றது எல்லாமே மூட நம்பிக்கைனால தான் இந்த மக்கள் வந்து இந்த மாதிரி இருக்கிறாங்க. அதனால மூட நம்பிக்கை முதல்ல ஒழிக்கணும். இந்த மூட நம்பிக்கை காரணம் என்னன்னா, ஓரோட அந்த கடவுள் நம்பிக்கை, அதாவது மதம் சார்ந்த நிறைய சடங்குகள்லாம் இருக்கும் இல்லையா, மத சார்ந்த மத சார்ந்த சடங்குகள், இதனால தான் மூட நம்பிக்கை வருது. அதனால அந்த அவர் ஆக்சுவலாக அந்த இறை நம்பிக்கையே இல்லாமல் அந்த காலத்தில் வாழ்ந்தார். அதையும் ரொம்பவே எதிர்த்தார் ஆக்சுவலாக அந்த கடவுள் அப்படிங்கிறத. அதுக்கப்புறம் என்னென்னா, இவர் இவர் பிறந்த நாள் இப்போ பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினேழு. ஸோ செப்டம்பர் பதினேழு அவர் பிறந்த நாளை வந்து தமிழக அரசு வந்து சமூக நீதி நாளாக வந்து அறிவிச்சாங்க அந்த காலகட்டத்தில். அதுக்கப்புறம் இவரை நம்ம மோஸ்ட்லி எப்படி கூப்பிடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம தெரிஞ்சது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவேரா ஈவேரா, அதுக்கப்புறம் ஈவே ராமசாமி, அதுக்கப்புறம் தந்தை பெரியார், அப்புறம் வைக்கம் வீரர். ஸோ தந்தை பெரியார் அப்படிங்கிறத நம்மளோட நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு பெயராக இருக்கும். ஸோ இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டத்தில் செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்போதில் வந்து இவர் வந்து பிறக்கிறாரு. ஸோ இவர் பேசிக்காக வந்து ஒரு தமிழ்நாட்டில் பிறந்தாலும் அவங்க வீட்டில் வந்து தெலுங்கை தான் முதல் மொழியாக வச்சு பேசுவாங்க. ஸோ இவர் தெலுங்கு வந்து தாய்மொழியாக கொண்டவர். அதுக்கப்புறம் தமிழ், தெலுங்கு, கன்னடா வந்து நல்லா சுப சுலபமாக இவர் பேசுவார். ஸோ இவங்க அப்பாவோட பேருன்னு பார்த்தீங்கன்னா வெங்கட நாயக்கர். ஸோ அவரோட பேருக்கு பின்னால் ஈரோடு வெங்கட ராமசாமின்னு இருக்கு இல்லையா, அதனால அந்த வெங்கட்டர் நாயக்கர், நாயக்கருங்கிற அவரோட வகுப்பு. ஸோ வெண்ட நாயக்கர் அப்படிங்கிறது அவரோட அப்பாவோட பேர். ஸோ இவர் ஒரு வசதியான ஒரு ஃபேமிலியை சார்ந்தவங்க, ஒரு பிஸ்னஸ் மேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டோட படிப்பை நிப்பாட்டிட்டார். அதுக்கப்புறம் எனக்கு படிக்க வரல அப்படிங்கிறத நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட பன்னிரெண்டு வயசுலேருந்து அவங்க அப்பாவோட பிஸ்னஸை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
அ அவரோட அப்பாவோட பிசினஸ சப்போர்ட் பண்றது, நிறைய விஷயங்கள அவரே பார்த்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவரோட பத்தொன்பதாவது வயசுல வந்து அவரு ஒரு கல மேரேஜ் பண்றாரு ஆக்சுவலா. ஸோ பத்தொன்பது வயசுலேயே அவருக்கு மேரேஜ் ஆயிடுது. ஸோ அவரும் அவரோட ஒய்ஃபும் சேர்ந்து அந்த காலகட்டங்கள்ல நிறைய நடக்கிற நிறைய போராட்டங்கள்ல எல்லாம் பங்கு பெறுவாங்க. அம் நிறைய விஷயம் பங்கு பெறுறது மட்டும் இல்ல, அதுல முன்னால நின்னு லீட் பண்ணி நிறைய போராட்டங்கள்லாம் அவங்க பண்ணுவாங்க. அதாவது ஜாதி, அதுக்கப்புறம் இந்த தீண்டாமை, மூட நம்பிக்கை இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து போராட்டங்கள்ல வந்து முக்கியமா முன்னின்று நடத்திட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, காலகட்டங்கள்ல வந்து அ அவரோட வாழ்க்கை வந்து நகர்ந்துட்டே இருக்குது. அதுக்கப்புறம் என்னன்னா, அம் அவரோட எழுபதாவது வயசுல வந்து அவரு காந்திமதி அப்படிங்கிற ஒருத்தவங்கள வந்து மேரேஜ் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த காந்திமதிங்கிறவங்க வந்து அவரோட கொஞ்சம் நிறைய வயசுல சின்னவங்களா இருந்தனால, அவரு ஆக்சுவலா இவர் என்னன்னா நம்ம அ அவர் வாழ்ந்த காலகட்டங்கள்ல நான் அண்ணா அ- அறிஞர் அண்ணாவோட ரொம்ப தொடர்புல இருந்துட்டு இருந்தாரு. ஸோ அந்த கட்சியில அவரோட அ- அண்ணாவோட ரொம்ப தோழமையா இருந்து இருந்துட்டு இருக்கும் காலகட்டங்கள்ல, இவர் வந்து அவரோட வயதுல சின்ன ஒருத்தவங்கள மேரேஜ் பண்ணனால, அண்ணாக்கும் அவருக்கும் இடையில வந்து சின்ன மனக்கசப்புகள், அண்ணாக்கு மட்டும் இல்ல, அவர் கூட இருந்த தலைவர் தலைவர்களுக்கு இடையில வந்து சில மனக்கசப்புகள் வந்து அண்ணா அண்ணாவை விட்டு வந்து அவர் பிரிஞ்சிருவாரு. அ அவங்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அவங்களோட இது உறவு வந்து துண்டிக்கப்படும். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வந்து அவர் காசிக்கு டிராவல் பண்ணி போவாரு. ஸோ அங்கே காசிக்கு போகும்போது என்னன்னா, அங்கே ஒரு ஒரு இடத்துல சாப்பிட போவார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, பிராமணர் பிராமணர் அ வகுப்பை சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த இடத்துல சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கும். ஸோ எனக்கு இவருக்கு பசி தாங்க முடியாம என்னன்னா, அங்கே சாப்பிட போவார். பட் அங்கே போகும்போது என்னன்னா, அவங்க அ இது இங்கே வந்து இந்த இந்த வகுப்புல உள்ளவங்களுக்கு மட்டும்தான் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அ அவரை வந்து உள்ள விட மாட்டாங்க. அ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னா, அவரே அந்த அ பிராமண வகுப்பை சார்ந்தவங்க பூணூல் போட்டிருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி பூணூல் பூணூல்லாம் போட்டுட்டு, ஏன்னா பசி தாங்க முடியாம அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு உள்ள போவாரு. பட் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அ இல்ல அ நீங்க பிராமணர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு வந்து சாப்பாடு குடுக்க மறுத்துருவாங்க. ஸோ அதனால பசி தாங்க முடியாம என்னன்னா, கீழ கிடக்கிற ஃபுட்டெல்லாம் எடுத்து அந்த டைம்ல சாப்பிட்டுருக்காரு. சாப்பிட்டு அவரோட பசியை ஆற்றியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் என்னன்னா, அகைன் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருவாரு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அம் இது அதுக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வந்து காசிக்கு போவாரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து அந்த காலகட்டங்கள்ல என்னன்னா, ஆ காங்கிரஸோட ரொம்ப ஐக்கியமா இருப்பாரு. ஐக்கியமா இருந்து அ அது காங்கிரஸோட ஐக்கியமா இருந்து அந்த அ என்ன சொல்றது? அ காந்தி காந்தி நடத்தினார் இல்லையா? அந்த நடைமுறைகள் எல்லாம் இவர் பண்ணணும். அதாவது காந்தியோட அந்த கதராடை இதெல்லாம் வந்து நிறைய பேர் எல்லாரையும் அ- அது அது நிறைய பேர் உடுத்தணும். அதாவது மற்றவங்கள வந்து அவர் உடுத்துவார். பட் அதே மாதிரி மற்றவங்களை வந்து நீங்களும் அதே மாதிரி உடுத்துங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ம், மற்றவங்கள வந்து அ மத்தவங்களுக்கு சொல்லுவாரு. பட் அதே சமயம் இன்னொரு போராட்டம் என்ன பண்ணுவாருன்னா, வெளிநாட்டு ஆடைகள், துணி வந்து இந்தியால வந்து இறக்குமதி ஆகுறதும், அந்த ஆடைகள் வந்து வரக்கூடாது நமக்கு. நம்ம இந்தியாவில கதர் ஆடைகள் தான் எல்லாருமே யூஸ் பண்ணணும் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாரி அவர் வந்து அ ஒரு போராட்டங்கள் எல்லாம் பங்கு பெறுவாரு. போராட்டங்கள நடத்துவாரு அதே மாரி. அதே மாரி கள்ளுக்கடைக்கு எதிரான போராட்டங்கள். ஸோ அந்த மாரி நெறைய போராட்டங்களையும் அவரே பண்றாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த இந்த காலகட்டங்கள்ல வந்து ஆ கேரளாவுல வைக்கம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு கோயில் இருந்துச்சு. அந்த கோயில் எப்படின்னா, அ இந்த ஜாதிங்க மட்டும் தான் உள்ள வரணும். மத்தவங்க யாரும் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ அங்கே அதுக்கு அந்த அதை எதிர்த்து கேரளாவில இருந்து நெறைய பேர் போராட்டம் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில இருந்து நெறைய பேர் போராட்டம் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ச தமிழ்நாட்டுல காங்கிரஸ் சார்பாக வந்து நம்ம பெரியார் அவர்களும் அதுல கலந்துப்பாங்க. ஆனா, அவர் வந்து ஒரு டெடிகேட்டடா முன்னின்று அந்த போராட்டத்த நடத்துவாங்க ஃபுல்லாவே. அதனால என்னன்னா, அ கேரளாவுல நெறைய பேரு அதை எதிர் அதை எதிர்த்து போராட்டம் நடத்தியிருந்தாலும், தமிழ்நாட்டிலேருந்து போன நம்மளோட பெரியாருக்கு வந்து அதுல ஒரு நல்ல அ ஒரு நேம் கிடைக்கும். ஸோ அதனால அவரோட பேரே வைக்கம் வீரர் அப்படிங்கிற ஒரு அ ஒரு அந்தஸ்தும் அவருக்கு கிடைக்கும் ஆக்சுவலா. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அந்த காலகட்டங்கள்ல வந்து ராஜா கோபாலாச்சாரியார் வந்து முதலமைச்சரா இருப்பாங்க. ஸோ அந்த காலகட்டங்கள்ல என்ன பார்த்தீங்கன்னா, ஹிந்தி திணிப்பு. ஹிந்தி வந்து எல்லாருமே ஃபர்ஸ்ட் லாங்குவேஜா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள ஹிந்தியை நீங்க எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிற மாரி ஒரு ம் அந்த அவங்க ஒரு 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 சட்டங்கள் இருந்துச்சு. ஸோ அதனால தமிழ்நாடு வந்து தமிழருக்கே உரியது. ஹிந்தி வந்து இங்க இருக்கக்கூடாது. ஒரு நேஷனல் லாங்குவேஜ் அது இங்க இங்க பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு முன்னெடுப்போட அவர் வந்து போராட்டத்தில கலந்து கலந்துக்கிட்டு அ தன்னோட பார்ட்டிசிபேஷன் பார்ட்டிசிபேஷனை வந்து அதில் அளிப்பாரு. அ அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு அந்த காலகட்டங்கள்ல வந்து ஒரு கட்சி, நீதி கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து ஆரம்பிப்பாரு. அதுக்கப்புறம் அதை வந்து கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வரை அந்த நீதி கட்சி. நாற்பத்தி நாலுக்கு அப்புறம் வந்து திராவிட கழகம் அப்படிங்கிற சொல்லி அந்த பேரை மாற்றுவாங்க. மாற்றிட்டு என்னன்னா, அண்ணாவோட அவரோட அவரோட இதை ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் மனக்கசப்புனால அதுலேருந்து பிரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல வந்து காங்கிரஸோட சப்போர்ட் பண்ணுவாங்க ஆக்சுவலாக. ஸோ காங்கிரஸ் கூட சப்போர்ட் பண்ணி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல நடந்த தேர்தலில் வந்து காங்கிரஸ் தான் அன்னைக்கு ஜெயிக்கும். ஸோ அதுக்கு இவரோட பங்கு நிறைய இருந்துட்டு இருக்கும் ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று டிசம்பர் பத்தொம்போதுல வந்து தொண்ணூற்றி நாலாவது வயசுல வந்து அவங்க வந்து இறந்துடுவாங்க. ஸோ எதனால என்ன பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து ஒரு குடல் இறக்க நோய் இருந்துட்டு இருக்கும். அதனால வேலூர் ஹாஸ்பிட்டலில் அவர் அட்மிட் ஆயிருப்பாங்க. ஸோ அந்த குடல் இறக்க நோயினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்குல வந்து அவங்க நம்ம பெரியார் அவர்கள் இறந்துடுவாங்க. ஸோ அவர் வாழ்ந்த காலகட்டங்களில் நிறைய போராட்டங்கள், நிறைய தீண்டாமை, கள்ளுக்கடை, அதுக்கு சாதி கொடுமை, இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக நிறைய போராட்டம் பண்ணி நிறைய வெற்றியும் அவங்க கண்டிருக்காங்க. ஓகே, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. இந்த மாதிரி சூப்பரான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் நம்ம சேனலில் ரெகுலராக வந்துட்டுருக்கு. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில், யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.